ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்று நம்ம தமிழர் மனசுக்குள்ள மிக ஆழமாக பதிந்திருக்க ஒரு தலத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது பாலதண்டாயுதபாணி பழனி முருகன் கோயில் தான். இது ஒரு கோயிலில் மட்டும் இல்லை, நம்ம எல்லாரோட நம்பிக்கையாகவும் இந்த மலை இருக்குது. அருள் நிறைந்த தலமாகவும் ஆத்துமா நிம்மதியாகவும் இடமாகவும் இருக்குது. பிரச்சனைகளை கதவை கடந்து தெய்வீக சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிற இடமாகவும் இருக்குது இந்த இடம், இந்த கோயில். பழனி மலையில் நீங்கள் முதல் தடவை அடி எடுத்து வைக்கும்போது காற்றின் மூலம் முருகன் உங்களோட நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு இல்லூஷன் உருவாகும். மகனே நீ வந்துட்டியான்னு முருகன் கேட்குற மாதிரி இருக்கும். நம்ம மனசுலேயே தோணும் அந்த வார்த்தை. மலை முழுக்க ஒரு அதிசய சக்தி பாய்ந்து கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு ஆண்டவன் அங்கே இருக்கிறதுக்கான நம்பிக்கை, முருகன் அங்கே இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம். நம்ம தமிழ் கடவுளான முருகனுக்கு இந்த இடம் எப்படி தெய்வ கோயிலாக மாறுச்சுன்னு பார்ப்போமா? ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதியும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கே நாரதர் வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு ஞான பழத்தை கொடுத்து, இந்த பழத்தை நீ உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் இதை பிரிக்கக்கூடாது, ஒரு ஆளுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு, சொல்லிடுறாரு. அந்த நேரத்துக்கு பிள்ளையாரும் முருகரும் ஒரே நேரத்தில் வந்துடுறாங்க. ரெண்டு பேருமே அந்த பழத்தை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கு சிவபெருமான் யோசிச்சுட்டு ஒரு போட்டி வைக்கிறார். இந்த உலகத்தை முழுசா யார் சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் அப்படின்னு சொல்லி அந்த ஞான பழத்தை காட்டுறாரு. சிவபெருமான் போட்டி அறிவிச்சு போட்டியை நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. போட்டியை ஆரம்பிச்ச உடனே முருகர் என்ன பண்றாரு, மயில் இருக்கிறதுனால அவசர அவசரமா மயிலில் ஏறி உலகத்தை சுத்த கிளம்பிடுறாரு. முருகனும் மயில் மேலே ஏறி ஒவ்வொரு உலகமா சுத்துறாரு. பூலோகம் தனியா, இந்த லோகம் தனியா, இப்படி ஒவ்வொரு உலகமா மலை காடு எல்லாத்தையும் பார்க்காம அப்படியே சுத்திட்டே இருக்காரு. சுத்தி கடைசியில வந்து நிற்கிறதுக்குள்ள விநாயகர் ஜெயிச்சு பழத்தை வாங்கிறார். முருகர் சிவபெருமான்கிட்ட கேட்கிறாரு, நான் தான் உலகத்தை சுத்துறேன், அண்ணன் என் பின்னாடியே வரலையே, எனக்கு முன்னாடியும் போகலையே, எப்படி ஜெயிச்சாரு, அவருக்கு எப்படி இந்த பழத்தை கொடுத்தீங்கன்னு சிவபெருமான்கிட்ட முருகன் திருப்பி திருப்பி கேட்கிறாரு. அதுக்கு சிவபெருமான், நான் உலகத்தை சுத்தி வந்துட்டேன், அதனாலதான் அவனுக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு தெளிவா சொல்லுங்கன்னு சொல்லவும் நாரதர் சொல்றாரு, அம்மாவும் அப்பாவும் தான் உலகம்னு சொல்லிட்டு விநாயகர் யோசிச்சு அம்மாவையும் அப்பாவையும் சிவனையும் பார்வதியும் சுத்தி வந்ததுனால அந்த பழத்தை விநாயகருக்கே கொடுத்துட்டாங்க, ஞான பழத்தை. நீ உலகத்தை சுத்தி வந்ததுனால உனக்கு அந்த பழம் கிடைக்கல, நீ இவ்வளவு அதை யோசிக்காம நீ போய் சுத்தி வந்துட்ட அப்படின்னு சொல்லி சொல்லவும் முருகனுக்கும் முருகன் உங்களுக்கு மொத பிள்ளை தான் பெருசு, ரெண்டாவது பிள்ளை வேஸ்ட் தானே, உங்களுக்கு எதுவும் இதாகல. முருகன் அங்கிருந்து கோவத்தோட என்னை தேடி இனிமேல் வராதீங்க, நான் எனக்குன்னு ஒரு உலகம், எனக்குன்னு ஒரு தனி நாடு உருவாக்கி நான் அங்கே போய் இருந்துக்கிறேன், என்னை தேடி வர்றவங்க அங்கே வந்து என்னை வணங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் தங்கிடுறாரு. அப்படி தங்கின இடம் தான் நம்ம பழனி மலை. பழனி மலையில வந்து ஆண்டி குளத்துல தங்கிறாரு. சின்ன குழந்தைன்றதுனால அவர் பாட்டில் ஆண்டியா நின்றுறாரு. வந்து எனக்கு யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லி கோவமா வந்து நின்றுக்கிட்டாரு.
பழனின்னு சொன்னோடனே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது முருகன், ரெண்டாவது வர்றது பஞ்சாமிர்தம் தான். இதோட ருசி இந்த உலகத்துல எந்த இடத்துலையும் கிடைக்காது. அதனாலதான் ஜியாகிரபிக்கல் டேக் கூட இந்த பஞ்சாமிர்தத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன சேர்க்குறாங்கன்னா வாழைப்பழம், பனங்கற்கண்டு, திராட்சை, சர்க்கரை, தேன். என்னடா ஜியாகிரபிக்கல் டேக் அப்படின்னு ஏதோ சொல்றாங்க அது இன்னொரு வீடியோல என்னன்னு தெளிவா சொல்றேன். இப்போ இதெல்லாம் அப்படியே ஒன்றா சேர்த்து சர்க்கரை, தேன், வாழைப்பழம், பேரிச்சம்பழம் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கற்கண்டுலாம் சேர்த்து பஞ்சாமிர்தத்தை ஒரே இடத்துல செய்கிறாங்க. இந்த டேஸ்ட் எங்கேயுமே கிடைக்காது, பழனியில மட்டும்தான் இந்த டேஸ்ட்ல கிடைக்கும். மலை மேல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போறதுக்கு எத்தனை படிக்கட்டுகள் இருக்குன்னு பார்ப்போம். மலைக்கு 693 படிக்கட்டுகள் இருக்கு. இந்த படி ஒவ்வொன்றுமே பூவுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு படியும் ஏறும்போதும் உடல் சோர்வாயிட்டு இருந்தாலும் மனசுக்கு லேசான அமைதியா இருக்கும். நம்ம கஷ்டம்லாம் மலை ஏற ஏற அப்படியே இறங்குற மாதிரி அமைதியாயிட்டு. பக்தர்கள்லாம் சொல்றது படி ஏறும்போதுதான் வாழ்க்கையே மறுபடியும் புது வாழ்க்கை கிடைச்ச மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவ்வளவு ஆனந்தமா இருக்கும்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு வர்றப்ப பல பக்தர்கள் வந்து காவடி எடுத்துட்டு வருவாங்க, பாத யாத்திரை வருவாங்க. மாலை போட்டு வரும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி விரதம் இருந்து வருவாங்க. அதுல பால் காவடி, பன்னீர் காவடி, காவடி, திருநீர் காவடி, இந்த மாதிரி நிறைய காவடிகள் எடுத்துட்டு வருவாங்க. சாதாரண வழிபாடு இல்லை. துன்பங்களும் நோய்களும் குழந்தை வரம் கேட்டு இந்த மாதிரி நிறைய துன்பங்கள் நோய்கள் உடல்ல இருந்து விலகுறதுனால குழந்தை வரம் கேட்டு குழந்தை பிறந்தோடனே அவங்க எல்லாரும் சேர்ந்து முருகனுக்கு நன்றி செலுத்தும் விதமா இந்த காவடி எடுத்துட்டு வர்றது, பாத யாத்திரை வர்றது, இந்த மாதிரி ஒவ்வொரு நேர்த்திக்கடனும் செலுத்துறாங்க முருகனுக்காக. முருகன் மேல அதீத அன்பு கொண்டவங்க இந்த மாதிரி காவடி எடுத்துட்டு வந்து ரொம்ப அவங்களுக்கு வேண்டியது கிடைச்சதுனால நேர்த்திக்கடனா இதை செய்யறாங்க. பழனி மலைக்கு அடிவாரத்துல இருந்து ஏறுறதுக்கு 3 பாதைகள் இருக்கு. மாலை போட்டு கோயிலுக்கு விரதம் இருந்து நடந்து வர்றவங்க படிக்கட்டு வழியா ஏறுவாங்க. நடக்க முடியாதவங்க விஞ்ச் கார்லயோ ரோப் கார்லயோ ஏறி போவாங்க. விஞ்ச் காருன்றது ட்ரெயின். மலையில இங்கிருந்து கீழே இருந்து மலைக்கு மேலே ஏறுறது, மலையில இருந்து கீழே இறங்குறது சின்ன ட்ரெயின் மாதிரி 2 பெட்டி மட்டும் போவாங்க.
மலைக்கோயில் தங்கத்தேர் அறை மங்கலம் சிறுமியை அழைத்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிறுமியின் பெற்றோர் சதீஷ் என்பவர் வெகு நேரமாக காத்துக் கொண்டிருக்கார்.
ரோப் காருன்றது மேலே வாகனத்துல கயிறு கட்டி அதில் மேலே போனது, மலை மேலே போனதும் முதல்ல நீங்க பார்க்க போறது கோபுரத்தின் அழகுதான். தங்கத்தால செஞ்ச மாதிரி பிரகாசிக்கும் தங்க கோபுரங்கள் இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த நொடியில நீங்க நேரா பார்க்கும் காட்சி தண்டாயுதபாணி முருகன் தான். அவர் அமைதியான முகம், கருணை நிறைந்த கண்கள், உங்கள் ஒவ்வொரு வேண்டுதலையும் உருக்கமாக கேட்பது போல தோணும். இருக்கிற முருகன் சிலை வந்து நவபாசானத்தால செஞ்ச சிலை. போகர் வந்து இந்த சிலை செஞ்சாரு.
கருவறையில முதல் பூஜையை பார்த்தீங்கன்னா அப்ப அங்க தர ராக்கால பூஜையில சந்தனம் தருவாங்க. முருகன் சாத்தியிருந்த அந்த சந்தனம் நவபாசன சிலையில சாத்தியிருந்தது. அந்த சந்தனத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட நோய் நொடி எல்லாமே தீர்ந்து போகும்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு வந்து முருகன்கிட்ட வேணுனதை பெற்றுவிட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, முருகன் 4 வழியில கொடுத்தாலும் அவர் ஒருபோதும் காலியாக அனுப்ப மாட்டார். இதுக்கு 1000 உதாரணங்கள் இருக்கு.
அப்பா சுதீஷ் என்பவர் நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறார்.
மருத்துவத்தால் பூரணமாகாத ஆறாத நோய்களும் முருகன் கிட்ட வந்து வேண்டி ஆறியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கேரளா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் கூட்டுநகரை சேர்ந்த வேலுசுந்தரி குமார்
குழந்தை இல்லாதவங்க இங்க வந்து குழந்தை வரம் வேண்டினதுனால பழனி முருகன் அவங்களுக்கு கொடுத்த வரம் அதிகம். அதனால அவங்க நிறைய மகிழ்ச்சி அடைவாங்க. குழந்தை வரம் கொடுப்பாரு முருகன். வேலை, வியாபாரம், பிரச்சனைகள், கடன் போன்ற எல்லாத்தையும் மலை ஏறி முருகன்கிட்ட சொன்னா முருகன் உடனே தீர்த்து வைப்பாருன்றது நம்பிக்கையா இருந்திருக்கு.
வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். உங்களுக்காக உங்கள் உடன் வந்த உறவினர் யஷ் என்பவர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
பழனி மலைக்கு வந்தால் ஒரு விசித்திரமான உணர்ச்சி வரும்.
சென்னை வடபழனியைச் சேர்ந்த விமல் மற்றும் சந்தீப்
உங்களோட யாரும் பேசாவிட்டாலும் மலைதான் பேசுற மாதிரி இருக்கும். அதில் ஒரு அன்பு, ஒரு ஆறுதல், அதை நம்மாலே புரிந்து கொள்ள முடியாது. அது ஒரே அர்த்தம்தான், முருகன் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். பல தலைமுறைகள் பழனி பற்றி சொல்லும் சில நம்பிக்கைகள். யாரும் பொய் சொல்லிட்டு போக முடியாது. பொய் சொன்னா முருகன் அதுக்கான தண்டனையை கொடுத்துருவாரு அப்படின்னு நம்பிக்கிறாங்க.
வருமாறு அழைக்கப்படுகிறார்கள். உங்களுக்காக உங்கள் உடன் வந்த உறவினர் யஷ் என்பவர் காத்துக் கொண்டிருக்கிறார்.
முருகனின் பார்வை, ஆசீர்வாதம், 7 மலைகளின் சக்தி இங்கு சேர்ந்து இருக்கிறது.
சென்னை வடபழனியைச் சேர்ந்த விமல் மற்றும் சந்தீப்
அதனால் இங்கே உங்களால் வேண்டியது நிறைவேறும். ஆராதனையும் செய்யும் குரல் கூட இதயத்தை நெகிழச் செய்கிறது.
கொண்டிருக்கிறார்.
முருகன் அறுவருக்கொரு அருள் என்று சொல்லும் அந்த சத்தம், அது வைப்ரேஷன் போல உடம்புலயே அதிரும். இவ்வளவு வரலாறு, நம்பிக்கை, அதிசயங்கள் இதெல்லாம் சேர்ந்து பழனியை ஒரு தெய்வீக சக்தி நிறைந்த மலையாக்குகிறது. பழனி வருபவன் வெற்று மனசுடன் திரும்ப மாட்டான். முருகனின் தரிசனத்தை பார்த்தால் நம் வாழ்க்கையையே வேற மாதிரி பார்க்க ஆரம்பித்து விடுவோம். முருகனின் அருள் அதை பெறுபவன் மட்டுமே உணர முடியும். இறுதியில் நான் சொல்ல விரும்பும் ஒரு வரி, தாய் காட்டும் அன்பையும் தந்தை தரும் கருணையையும் முருகன் ஒரே ஒருவனாக முழுமையாக தருவான். அனைவருக்கும் அருள்மிகு தண்டாயுதபாணி முருகன் திருவருளால் அமைதி, ஆரோக்கியம், வளம் அனைத்தும் கிடைக்கட்டும் என்று om saravanabhava, ஓம் முருகா என்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.